இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான மீன் வருவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Fish fry பண்ணுறதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. மீன் வறுவல் மசாலா ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஒரு ஆயிலு ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கலாங்க. இப்போ நம்மளோட மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மீனை பெரட்டி எடுத்துடலாங்க. மீன் இப்போ நல்லா மசாலா தடவி ரெடியாக இருக்குதுங்க. இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா காய வச்சுட்டு அப்புறமா வறுத்துக்கலாங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. நம்ம மீனை வறுத்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே மீன் வறுவலை எடுக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுக்கும்போது மீன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசமாகவும் இருக்குங்க. இந்த மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் வருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.